கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் இருபத்தி ஏழாவது வாரம் வியாழக்கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, நாம் நல்லவர்களாக வாழவே கடவுள் ஆசைப்படுகின்றார். நாம் நல்லவர்களாக இருக்கவே நாமும் ஆசைப்படுகின்றோம். நல்லதை செய்ய வேண்டும், நல்லதை பேச வேண்டும், நல்லவர்களாக இந்த உலகிலே வாழ்ந்து மடிய வேண்டும் என்று சொல்லி. ஆனாலும் ஒரு போராட்டம் மனித வாழ்வை அழுத்திக் கொண்டே இருக்கின்றது. ரோமர் புத்தகம் ஏழு பதினான்கிலே பவுலியார் தன் போராட்டத்தை சொல்வதை போல, நாம் நல்லவர்களாக இருக்கின்ற பொழுது கடவுள் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். அதை தான் இன்றைய வார்த்தை வழிபாடு நமக்கு சொல்லி காட்டுகின்றது. நல்லாருக்கும் பொல்லாருக்கும் இடையே இருக்கின்ற வேறுபாடு என்ன என்பதை வெளி விளக்கி காட்டுவதாக இருக்கின்றது. முதலிலே நாம் நல்லவர்களா? நாம் நல்லவர்கள் என்பதை எப்படி அறிந்து கொள்வது? நம்மோடு வாழ்கின்ற மனிதர்கள் நம்மை நல்லவர்கள் என்று எப்படி சொல்லுவார்கள் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, மத்தேயு ஏழு பதினாறில் இயேசு இவ்வாறு சொல்லுகின்றார், அவரவர் செயல்களை கொண்டே அவர்களை அறிந்து கொள்வீர்கள் என்று சொல்லி. முட்செடிகளில் திராட்சை குலைகளையோ முட்புதர்களில் அத்திப்பழங்களையோ பறிக்க முடியுமா? நல்ல மரம் நல்ல கனி கொடுக்கும், நச்சு மரம் நச்சு கனியை கொடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நம்முடைய உள்ளத்தின் நிறைவே நம் வாழ்வின் வெளிப்பாடாக இருக்கும். எனவேதான் உள்ளத்திலிருந்து வெளிவருபவையே மனிதனை தீட்டுப்படுத்துகிற என்று சொல்லி இயேசு சொல்வதாக இருக்கின்றது. நம் உள்ளம் என்னும் கருவூலத்திலே நன்மைகள் நிறைந்திருந்தது என்றால் நம்முடைய வெளிப்படுகின்ற சொல்லும் செயலும் வாழ்வும் நல்லதாக இருக்கும். அப்பொழுது நாம் நல்லதை பேசுபவர்களாக இருப்போம், நல்லதை எண்ணுபவர்களாக இருப்போம், நல்லவர்களோடு சேர்ந்து வாழ்பவர்களாக இருப்போம். நம்மை சூழ்ந்து இந்த பாசிட்டிவ் எனர்ஜி என்று சொல்வோமே, நன்மையான அந்த ஆற்றல் பரவிக்கொண்டே இருக்கும். அதே வேளையிலே நாம் உள்ளத்திலே தீமையை அழுக்கு அழுக்குகளை அடுக்கி வைத்து கொண்டே இருந்தோமெனில் நம்முடைய சொல்லும் செயலும் தீயதாக இருக்கும். பகைமையை, வெறுப்பை, கோபத்தை, ஆத்திரத்தை, இழிவை ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் நம்முடைய சொல்லும் செயல் இருக்குமே ஒழிய அமைதியையும் சமாதானத்தை ஏற்படுத்துவதாக இருக்காது. சண்டை மூட்டக்கூடியதாக இருக்கும், சச்சரவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும், சண்டைகளையும் பிளவுகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இது நமக்கு சாபத்தையும் கடவுளுடைய தண்டனையுமே பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக அமைந்துவிடும்.
ஆக நம்முடைய செயல் நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை வெளிப்படுத்தி காட்டும். நம்முடைய செயலோடு இணைந்து இன்னொரு சொல்லுவார்கள், உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்லுவேன் என்று சொல். என்றால் நாம் நல்லவர்களோடு இருந்தோம் எனில் நாமும் நல்லவர்களாக வாழ்கின்றோம் என்று அர்த்தம். இப்படி நாம் நல்லவர்களாக நேரியவர்களாக இருக்கின்ற பொழுது நமக்கு கிடைக்கின்ற ஆசீர்வாதம் என்ன என்பதைத்தான் இன்றைய திருப்பாடலும் முதல் வாசகம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. நாம் நல்லவர்களாக இருக்கிற நம்மிடம் காணப்படுகிற குணாதிசயங்கள் ஒன்று, முதலாவதாக தெய்வ பயம் இருக்கும். ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்கின்ற அந்த ஒரு மனப்பக்குவம் இருக்கும். நான் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே இருக்கின்றேன், கடவுள் என்னை பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த ஒரு உணர்விலே வாழ்கின்ற பொழுது தீமையை தவிர்ப்பவர்களாக இருப்போம், தீயவர்களை விட்டு விலகி நிற்பவர்களாக இருப்போம், தீயவரோடு சேர்ந்து தீமை செய்வதை தவிர்ப்பவர்களாக இருப்போம். அப்படி நாம் வாழ்கின்ற பொழுது ஆண்டவருடைய திருச்சட்டத்தையும் அவருக்கு ஏற்புடையும் நாடி தேடுபவர்களாக இருப்போம். நல்லவர்களோடு அமர்ந்து நாலு பேருக்கு நன்மை செய்பவர்களாக இருப்போம். இப்படி நாம் வாழ்கின்ற பொழுது நமக்கு கிடைக்கின்ற ஆசீர்வாதம் என்ன? நான் நல்லவனாக வாழ்ந்து எதை கண்டேன்? என்ன எனக்கு கிடைத்தது? இதோ தீமை செய்தவர்களெல்லாம் வளர்ந்து கொண்டிருக்கிற பொழுது நான் நன்மை செய்து நல்லவனாக இருந்து என் வாழ்விலே இழிவையும் அவமானத்தையும் தானே சந்தித்துக் கொண்டிருக்கிற சொல்லி எத்தனையோ நேரங்களில் நாம் தளர்ந்து போன தருணங்கள் இருக்கின்றன. நான் நல்லவனாக இருந்து எதிர்ப்புகளையும் போராட்டங்களையும் தானே சந்தித்துக் கொண்டிருக்கேன் என்று சொல்லி சோர்வுற்ற தருணங்கள் இருக்கலாம். திருப்பாடல் முப்பத்தி நாலு அழகாக சொல்லி இருக்கிறது. நேரியவருக்கு வருகிற துன்பங்கள் பல, ஆனால் அவை அனைத்திலும் இருந்து ஆண்டவர் அவர்களை காக்க வல்லவராக இருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. அதே போல நல்லவர்களாக நாம் வாழ்கின்ற பொழுது எப்படி இருப்போம்? திருப்பாடல் அழகாக சொல்லி காட்டுகிறது. வாய்க்கால் ஓரத்தில் நடப்பட்ட மரம் போல அவர்கள் செழித்து வளர்வார்கள் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் என்றும் பசுமையாக இருக்கும் மரத்திற்கு ஒப்பானவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. தாங்கள் செய்வது அனைத்திலும் வெற்றி காண்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. உலகத்தின் பார்வையிலே நாம் ஒரு தோற்று போனவர்களாக தோன்றலாம், ஆனால் கடவுள் கண்களிலே நாம் விலையேற பெற்றவர்களாக மதிப்பு மிக்கவர்களாக இருப்போம் என்று சொல்லுகின்றார். இப்படி நாம் நல்லவர்களாக இருக்கின்ற பொழுது, ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்கின்ற பொழுது நம்முடைய பெயர் வாழ்வின் நூலிலே எழுதப்பட்டிருக்கிறது. நிலை வாழ்வுக்கு சொந்தக்காரர்களாக மாறியிருக்கின்றோம் என்கின்ற உண்மையும் சொல்லி காட்டுகின்றது. மேலும் இன்றைய முதல் வாசலை படிக்கின்ற பொழுது நாம் கடவுளுடைய தனிப்பெரும் சொத்தாக இருப்போம் என்று சொல்லப்படுகிறது. கடவுள் அனைத்தையும் நமக்கு வெளிப்படுத்தி காட்டுவார் என்றும் சொல்லப்படுகின்றது. நாம் நல்லவர்களாக இருக்கின்ற பொழுது, ஆண்டவருக்கு அஞ்சி அவரோடு இணைந்து வாழ்கின்ற பொழுது நமக்கு கிடைக்கின்ற ஆசீர்வாதம் என்ன என்று சொல்லி பார்க்கிற பொழுது திருப்பாடல் இருபத்தி ஐந்து பனிரெண்டில் தாம் தேர்ந்து கொள்ளும் வழியை அவர் கற்பிப்பார். தம்முடைய வழிகளை கடவுள் அவருக்கு வெளிப்படுத்தி காட்டுபவராக இருப்பார். திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஏழிலே ஆண்டவருடைய தூதர்கள் அவர்களை சூழ்ந்து இருந்து காப்பவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லப்படுகின்றது. திருப்பாடல் நூற்றி பதினைந்து பதினொன்றிலே அவரே கடவுளே நல்லவர்களுக்கு துணையாகவும் கேடயமாகவும் இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. நீதிமொழிகள் பத்தொன்பது இருபத்தி மூன்றில் படிக்கின்ற பொழுது அவருடைய ஆயுள் நீடிக்கும், நீடிய ஆயுளை கடவுள் கொடுப்பார், மன நிறைவு அவர்களுக்கு கிட்டும், தீங்கு அவர்களை அணுகாது என்று சொல்லப்படுகின்றது. சீராக் புத்தகம் முப்பத்தி மூன்று ஒன்றில் படிக்கின்ற பொழுது தீங்கு எதுவும் நேரிடாது, அவர்களை அவர் சோதனை நின்று மீண்டும் மீண்டும் காப்பவராக இருப்பார் என்று சொல்லப்படுகிறது. அன்பு சொந்தங்களே, நாம் நல்லவர்களாக இருக்கின்ற பொழுது கடவுளை நெஞ்சத்திலே வாழ்பவர்களாக, நெஞ்சத்தில் சுரக்கின்ற ஆசிரியை பெற்றுக்கொண்ட மக்களாக இருப்போம். ஆகவே இத்தகைய அருளோடு வாழ நாம் சிந்தனையும் நம்முடைய சொல்லும் நம்முடைய செயலும் நம்முடைய வாழ்வும் நல்லதாக இருக்க அமைத்து கொள்ளுவோம். தெய்வ பயத்தோடு இறைவனோடு இணைந்து வாழ்கின்ற பொழுது நாம் ஆசி பெற்ற மக்களாய், பிறருக்கு ஆசி பெற்றுக் கொடுக்கின்ற மக்களாக இருப்போம். இத்தகைய அருளுக்காக ஜெபிப்போம். நல்லதை நினைத்து நல்லதை பேசுவோம், நல்லதை செய்வோம், நல்லவர்களோடு இருப்போம். நாளும் பிறருக்கு பயன்படுகின்ற மக்களாய் வாழ்ந்து இறைவனை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன்.
இயேசுவே என் நேசமே போற்றி போற்றி. இயேசுவே என் சுவாசமே போற்றி போற்றி. உம் காணாத பேரன்பே போற்றி, என்றும் அணையாத பேரொளியே போற்றி. இயேசுவே என் நேசமே போற்றி போற்றி.